Hi friends, Vijay 69 படத்தோட லேட்டஸ்ட் அப்டேட்ஸ்லாம் பார்க்கலாம் வாங்க. இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்கிறது HVinoth. இந்த படத்தில் வந்துட்டு விஜய் சாரோட சேர்ந்து Pooja Hegde, பாபி தியால், கௌதம் மேனன், Mamitha Baiju போன்றவர்கள் நடிச்சிருக்காங்க. மமிதா பைஜுவோட ரெண்டாவது தமிழ் படம் இது. இவங்களோட முதல் தமிழ் படம் வந்துட்டு 2024ஆம் ஆண்டு வெளிவந்த ரிபல் படம். இந்த ரிபல் படத்தில் வந்துட்டு இவங்க ஜிவி பிரகாஷ்க்கு ஜோடியாக நடிச்சிருப்பாங்க. இந்த விஜய் 69 படத்தோட மியூசிக்கை வந்துட்டு அனிருத் அவர்கள் போட்டிருக்காங்க. இந்த படம் பார்த்தீங்கன்னா 17 அக்டோபர் 2025 ரிலீஸ் ஆகும்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோட மொத்த பட்ஜெட் வந்துட்டு 300 கோடி. இதை தவிர வந்துட்டு விஜய் சாரோட சேலரி மட்டுமே 275 கோடி. இது மூலமாக வந்துட்டு அவர் தான் இந்தியாவிலேயே ஹையஸ்ட் பெய்டு இந்தியன் ஆக்டராக வந்துட்டு ரெக்கக்னைஸ் ஆறாரு. இந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு பொலிட்டிக்கல் ஆக்ஷன் த்ரில்லர் படமாக வருது. இந்த படத்தில் சத்யராஜ் சார், சிவராஜ்குமார் சார் இவங்களெல்லாம் நடிக்க கூப்பிட்டுருக்காரு HVinoth அவர்கள். ஆனால் வந்துட்டு ஸ்கெடியூல் கான்ஃப்ளிக்ட்னாலே அவங்க ரெண்டு பேர்த்தாலையும் வர முடியல. இந்த படத்தோட ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக சென்னையில் தான் நடந்திருக்கு. இந்த படத்தோட ஷூட்டிங் வந்துட்டு அக்டோபர் 2024 ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஏப்ரல் 2025 முடிக்கிறதுக்காக பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோட வேலைகளுக்காக விஜய் சாரும் HVinoth அவர்களும் ஆஃபீஸர்ஸ் ட்ரைனிங் அகாடமியில் ஆர்மி பீப்புளையும் அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் கூட இப்போ ரீசெண்டாக மீட் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோட ஷூட்டிங் வந்துட்டு டிசம்பர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 40% முடிஞ்சிருக்கு. இந்த ஜனவரியில் வந்துட்டு மற்ற வேலைகளை இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தில் கத்தி, மாஸ்டர், பீஸ்ட், லியோ படத்துக்கு அப்புறம் அஞ்சாவது தடவையா வந்துட்டு அனிருத் அவர்கள் வந்துட்டு மியூசிக் வந்துட்டு பண்றாரு. படம் தெலுங்குல, ஹிந்தியில, கன்னடால வெளிவர இருக்கு. இதோட தமிழ்நாடு தியேட்ரிக்கல்ஸ் மட்டும் இப்போதைக்கு 100 கோடிக்கு விற்பனையாயிருக்கு. ஓவர்சீஸ் தியேட்ரிக்கல் பார்த்தீங்கன்னா 78 கோடிக்கு விற்பனையாயிருக்கு. இந்த படத்தோட போஸ்டர் இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் ஆச்சு இல்லையா? அந்த டார்ச்சை வந்துட்டு வச்சிருக்காங்க. அதாவது டெமோக்ரஸியை ரெப்ரசென்ட் பண்ற மாதிரி ஒரு டார்ச் சிம்பிளோட இது ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தோட தலைப்பு ஜனவரி 26ஆம் தேதி ரிலீஸ் ஆகும்னு சொல்லி சொல்றாங்க. இதோட தலைப்பு நாளைய தீர்ப்புன்னு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த நாளைய தீர்ப்புங்கிற படம் வந்துட்டு 1992ல இதே விஜய் சார் நடிச்சு அவங்க அப்பா டைரக்ட் பண்ணி வந்த படம் இல்லையா? ஸோ அதே படத்தோட டைட்டிலையே இந்த படத்துக்கும் வச்சிருக்காங்க. ஸோ விஜய் சாரோட கடைசி படம் இது. இதை பார்க்க நீங்கள் எவ்வளோ ஆவலாக இருக்கீங்க நம்ம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.